வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். வாகை சூட வா என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் வந்து விமல் நடிச்சிருப்பார். அவர் வந்து ஒரு என்ஜிஓ மாதிரி வந்திருப்பார். என்ஜிஓ அமைப்பிலேருந்து வந்து அந்த ஊருக்கு சேவை செய்கிற ஒரு அமைப்பு மாதிரி வந்திருப்பார். அதில் வந்து அவர் வந்து ஒரு கல் அறுக்கும் இடம், அந்த செங்கல் சூளையெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அவர் அந்த அந்த இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி தரணும்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அங்கே இருக்கிறவங்க வந்து அவளை வரவேற்பு தரல, மறுத்து பேசுகிறாங்க. அப்போ நடக்கிற ஒரு சம்பவம் தான் அது. அப்போ அவர் சொல்கிறாரு, எல்லாம் நான் சொல்கிறத கொஞ்சம், ஏன்னா அவங்க மறுக்கிறதுனால இவர் வந்து திருப்பி அவங்கள வந்து கொஞ்சம் பேசுகிறாரு, ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்குறாரு. எல்லோரும் நல்லா கொஞ்சம் கேக் நான் சொல்கிறத கேட்குறீங்களா, நாங்கள் இருக்க போகிற கொஞ்ச நாளாவது இந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு போயிடணும்னு பார்க்குறேன் அப்படின்றாரு. அதுக்கு அங்கே கல் அறுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு வேலை செய்கிற ஒரு ஒரு பெரியவர் ஆண் சொல்கிறாரு, இதுங்கெல்லாம் படித்து என்ன பண்ண ஆக என்ன செய்ய போகுதுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அண்ணே இவ்வளோ நாளாக கல் அறுத்துருக்கீங்களே, எவ்வளவு கல் அறுத்துருக்கீங்க, எவ்வளோ பணம் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு விவரம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த விமல் கேட்குறாரு. அப்போது அவங்க வந்து தலை குனிகிறார், அந்த ஆண் வந்து தலை குனிகிறாரு. அப்போ அதுக்கு விமல் சொல்கிறாரு, தெரியாது அப்படின்னா அவங்க கொடுக்கறது தான் பணம், அவங்க சொல்கிறது தான் கணக்கு அப்படின்றாரு. உடனே அங்கே இருக்கிற ஒரு அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அவங்க அவங்க வந்து ரொம்ப நம்புறவங்களை பற்றி ரொம்ப ச சப்போர்ட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க சொ உடனே அதை பாரியா, எங்கள் ஆண்டையை பற்றி தப்பாக பேசாத, எங்களுக்கு கஞ்சி ஊற்றுற சாமி அவர் தான். ஆண்டே என்றால் ஆண்டவன், ஆ ஆள்கின்றவன் ஆண்டவன், ரெண்டு வேணால் சொல்லலாம். அதனால் ஆண்டே ஆண்டேன்னு சொல்லுவாங்க. அது நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க, நம்ம கேட்டிருக்கலாம். அதுக்கு வந்து எங்கள் கஞ்சி ஊற்றுற சாமியே அதுதான். அதாவது அவங்களுக்கு நம்ம உழைக்கிறோம், அதனால தான் அவங்க கூலி தராங்கன்றதெல்லாம் தெரியறதில்ல. நமக்கு வேறு எங்கேயும் போய் உழைக்க வாய்ப்பு தெரியல, நமக்கு ஒரு உத்தியோகம் கொடுத்து அதுக்கு ஒரு பணமும் கொடுக்குறாங்களே, அவ்வளவுதான். அது சரியான முறையான நம்ம உழைப்புக்கேற்ற கூலியான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. பாரதியார் சொல்லுவார் இல்லையா, கஞ்சிக்கு இல்லை என்று அழுவார், அந்த காரணம் இது என்று அறியார்னு. அந்த மாதிரி இவங்க வந்து அதை நினச்சி பார்க்குறாங்க. அப்போ அந்த கஞ்சி ஊற்றுற சாமியாக அவர் தான் சொல்கிறாங்கன்னா, அப்போ இவர் சொல்கிறாரு, இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக கல் அறுத்தீங்களே, எவ்வளோ பணம் மிச்சம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை அப்படின்னா உங்களை வந்து யாரோ ஏமாத்துறாங்கன்னு தானே அர்த்தம். அது சரி, யார் இதா இது யார் அறுத்த கல் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அந்த ஒரு க ஒரு ஒப்பந்த அடிப்படையில் நிறைய பேர் கல் அறுக்கெல்லாம் வருவாங்க. ஒரு ஒரு பேட்சுக்கு ஒரு ஒரு ஆளுங்க கல் அறுக்க வருவாங்க, ஒரு கும்பல் கும்பலாக, இது ரெண்டு குடும்பம், அஞ்சு குடும்பம், பத்து குடும்பம்னு அந்த மாதிரி வரும்போது இது யார் அறுத்த கல்லுன்னு அவர் கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, இது நாங்கள் அறுத்த கல் தான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு விமல் வந்து எண்றாரு. எண்ணிட்டு இதில் ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து கல்லுங்க இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் முதலாளியோட ஆளுங்க வந்து இதில் சரியாக ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து கல் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன் அப்படின்றாரு. அவருக்கு என்ன என்னென்னா, இவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க, இவங்க உழைப்ப அவங்க உறிஞ்சுறாங்க, கம்மியை வந்து குறைவாக சொல்லி கூலியை குறைவாக கொடுத்துட்டு இவங்களை ஏமாத்துறாங்க, படிக்க தெரியாத மக்களை ஏமாத்துறாங்கன்றது தான் அவருக்கு புரியுது. அதை அவங்களுக்கு உணர்த்தணும், அவங்க குழந்தைங்களுக்கும் அந்த நிலமை வரக்கூடாதுன்னு தான் அவர் படிக்க சொல்லி தராரு. அதை புரிஞ்சிக்காமல் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாரு, இந்த மாதிரி கா உங்கள் முதலாளியோட ஆ முதலாளியோட ஆளுங்க வந்து இந்த நீங்கள் ச ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து கல் இருக்குன்னு சரியாக சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த மாதிரி சொல்லுது, இந்த ஐயா நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்தவங்க எங்கள் ஆண்டையை பற்றி எங்களுக்கு தெரியும். அது ஒரு இது இருக்குது. புதுசாக வந்தவங்க சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையிலேயே அவங்க வாழறதுனால புதுசாக வந்து கை தூக்கி விடுறவங்க என்ன சொன்னாலும் அவங்களுக்கு கேட்க மாட்டாங்க. அது மாதிரி சொல்கிறேன், நீங்கள் இன்றைக்கி வந்தவங்க எங்கள் ஆண்டையை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் வந்து நீங்கள் பாட்டில் போங்க அப்படின்னு. அது ஸோ இவங்களுக்கு நல்லா செய்கிற வர்றவங்கள கூட அவங்க வந்து அவ்வளோவா வாங்கிக்க மாட்டாங்க அந்த உதவியை. அந்த மாதிரி ஆள். அப்போ வந்து அவர் வரார். சரின்னு இவர் போயிடுறாரு. அந்த அந்த எஜமானருடைய ஒரு அவர் ஒரு மேலாளர் மாதிரி இருப்பார் இல்லையா, அவர் வராரு. ஐயா ஐயா இங்கே எவ்வளோ கல்லுங்க இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஆள் சொல்கிறாரு, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கல் இருக்குன்றாரு. இப்போது விமல் வந்து எண்ணி கொடுத்துட்டு போனது ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து கல். இப்போ இவங்க சொல்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கல். இந்த மாதிரி குறைச்சி குறைச்சி கூலியை கொடுத்தா எந்த காலத்தில் அந்த கூலி கை நிறைய வாங்குறது? இதுதான் நடந்துகிட்ருக்க காலங்காலமாக உழைப்பு சுரண்டல். அதை தான் விமல் சொன்னார். அது அவங்களுக்கு புரியலை. அப்போது இப்போ இவர் குறைச்சி சொல்கிறாருன்றது நிரூபணம் ஆனால் அது அவங்களுக்கு என்ன தெரியல. என்ன தெரிஞ்சால் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ கம்மியாக சொல்கிறாங்களேன்னு புரியும். அது எண்ணிக்கை தெரியாததுனால அவங்க சொல்கிறது அப்படியே கண்மூடித்தனமாக நம்பினாங்க. இப்போ ஒருத்தர் விமல்னு ஒருத்தர் வந்து எண்ணி சொன்னதுனால இப்போ அவங்களுக்கு அந்த அந்த முதலாளியை பற்றி அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு தீர்மானத்துக்கு வராங்க. அந்த அம்மா ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. அந்த உடல் மொழியிலாகட்டும் ஒரு தீர்மானமாக வராங்க. அந்த செழிப்பு இனிமேல் இதுக்கு ஒரு முடிவு கட்டணுன்ற மாதிரியான ஒரு நட நடக்கிறது. அந்த உடல் மொழியே நல்லாயிருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க, தன் குழந்தைய பார்க்குறாங்க. அந்த குழந்தை வந்து அந்த அச்சில் அந்த மணலை அழுத்தி அழுத்தி, ஈர மணலை அழுத்தி அழுத்தி அந்த அச்சில் ரொம்ப கெ கெட்டிமாக வரணும் இல்லையா, அழுத்தமாக கல் அப்படின்ற மாதிரி வச்சிட்ருக்காங்க. அப்புறம் அந்த அச்சில் க கவுத்து கொட்டி அதை காய வச்சு அதை சுடும்போது அது செங்கலாக மாறுது. அது அந்த குழந்தை பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அவங்களுக்கு ஒரு தீர்மானம் வருது, நம்ம நிலமை நம்ம குழந்தைக்கு வேணாம், நம்மளோட போகட்டும், நம்ம குழந்தைகளாவது படித்து நல்லா முன்னுக்கு வரட்டும்னு தீர்மானிக்கிறாங்கன்றது நமக்கு அது புரியும். அந்த குழந்தைய வந்து இழுத்து அந்த கையை கழுவாங்க. அந்த களிமண் அப்பி கிடந்த கையை களிமண் தண்ணியிலேயே கழுவாங்க. கழுவுனோடனே அந்த குழந்தை சொல்லுவான், அம்மா ஏம்மா என் கையை கழுவுறீங்க அப்படின்னு கேட்கும். அவங்க வந்து இந்த தொழிலையே கை கழுவிட்டு இனிமேல் கல்வியை நோக்கி அந்த குழந்தைய அனுப்ப போகிறாங்கன்றது கூட அந்த அந்த வார்த்தையில் இருக்குது. கை கழுவுறதுன்றத சொல்லல இருக்குது. ரொம்ப அழகாக அந்த குழந்தை கேட்கும், அம்மா ஏம்மா என்னை கை கழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். அந்த அம்மா அந்த குழந்தைய தர தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போய் அந்த விமல் ஆசிரியராக வந்தார் இல்லையா, என்ஜிஓவா, அவர்கிட்ட அந்த குழந்தைய கையை பிடிச்சி கொடுத்து, ஐயா உங்கள் கையை கொடுங்க ஐயா, இந்த பிள்ளைக்கு எதையாவது சொல்லி கொடுங்க, ஏதோ நீங்கள் முழுசு சொல்லி தரணுன்ற அவசியம் இல்லை, எதையாவது சொல்லிக் கொடுங்கய்யா, அந்த எதையாவது சொல்லிக் கொடுங்கய்யான்ற ஒரு ஒரு வசனத்துலேயும் அந்த குழந்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அப்பா இனிமேல் இந்த குழந்தை ஒரு நல்ல வழிக்கு போகும் என்ற ஒரு திருப்தியிலும் அந்த முகபாவத்திலையும் காட்டும் போது கல்வி மட்டும்தான் ஒருவருடைய வாழ்க்கையை மேற்தூக்கி விடும் என்பது வந்து அழுத்தம் திருத்தமாக அந்த காட்சியில் சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், நான் வந்து கல்வியை வந்து எவ்வளோ வலியுறுத்தி சொல்லுதுன்றத நிறைய இலக்கிய பாடல்களில், இயற்தமிழில் நிறைய பாடல்கள் கல்வியை வலியுறுத்த பாடல்கள் மட்டும் நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அந்த கல்வியை வலியுறுத்துறது தான் வந்து நிறைய நம்ம இலக்கியங்கள் பேசியிருக்கு. ஒரு விடிய காலம் ஒரு நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு உயரணும்னா அந்த கல்விதான்றதை திரும்ப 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 நம்ம தமிழ் இலக்கியங்கள் பேசியிருக்கு. அது மாதிரி இந்த காட்சியும் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் வந்து படிக்கிறியான்னு அந்த குழந்தை கேட்குறாரு, அந்த குழந்தை தலையாட்டுது. அப்படி அந்த காட்சி போகுது. அந்த மாதிரி கல்வியினால் தான் விடியும் என்பதை நிறைய நமக்கு திரும்ப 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 நம்ம மக்கள் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அது பாருங்கள். நன்றி.